மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த பெரம்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் டாக்டர் தஞ்சை மகாதேவன். இவர் கருணை கரங்கள் அறக்கட்டளையை நிறுவி நடத்தி வருகிறார். இவருடன் இணைந்து இவரது மனைவி ராஜேஸ்வரி கருணை கரங்கள் அறக்கட்டளை செயலாளராக இருந்து வருகிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து சாலையோரத்தில் யாசகம் செய்து வந்த முதியவர் ஒருவரின் சடலத்தை இருவரும் சேர்ந்து அவரது உடலை மயிலாடுதுறை தீப்பாய்ந்தாள் அம்மன் கோவில் அருகில் உள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்தனர். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சுமார் 75க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியவர்கள் சடலத்தை காவல்துறை உதவியுடன் நல்லடக்கம் செய்து வருவதுடன் தினம்தோறும் சாலை ஓரங்களில் ஆதரவற்றவர்களுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கு மதிய உணவுகள் வழங்குவதுடன் மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையில் சுற்றித் திரியும் நபர்களை கண்டறிந்து முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து சக மனிதராக மாற்றி உறவினர்கள் மற்றும் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து உதவி செய்து வருகின்றனர்.
தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, பெரம்பூர் கிராமத்தில் 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள மக்களுக்கு வீட்டிலேயே சமைச்சு உணவுகள் வழங்கிட்டு வரோம். இதுபோல் ஆதரவற்ற முதியோர்கள் உடல்நலம் சரியில்லைன்னா அவங்கள எடுத்துகிட்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் பார்த்து மறுவாழ்வு வரோம். மறுவாழ்வு அளிக்காத பட்சத்தில் அவங்க இறந்து போகிற காரணத்தினால காவல்துறை உதவியோடு நம்ம எடுத்து இது வரைக்கும் ஒரு 75 ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் மயிலாடுதுறை காவல்துறை சரகத்துக்கு உட்பட்ட ஒரு ஆதரவற்ற ஒரு 75 வயதுக்கு மதிக்கத்தக்க முதியவரை நம்ம காவல்துறை உதவியோடு எடுத்து நம்ம தீப்பாஞ்சால் இடுகாட்டில் அடக்கம் பண்ணியிருக்கோம். இந்த மக்கள் சேவை பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணவன் மனைவியாக செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக நமது மக்கள் சேவைக்கு நிறைய பேர் உறுதுணையாக இருக்காங்க, உதவியாக இருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாங்கள் மக்கள் சேவை செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நல்லதே பண்ணுவோம்.